பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமஸ்தரசே. இந்த ஆயிரத்துல நாம பண்ண ஒரே காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, அன்னைக்கு ஒரு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா புளியோதரை பண்ணோம், எக்ஸ்ட்ரா சக்கரை பண்ணோம், முடிஞ்சு போச்சு. ஆயிரம் இப்பெல்லாம் ராம எப்படி நம்ம தங்க தாரையை தனிப்பெரும் தலைவியை இப்போ யாரும் நினைச்சுக்கலையோ அந்த மாதிரி ராமானுஜம் மறந்து போயாச்சு நம்ம. அடுத்தது தேசிகன் எழுநூத்தம்பது, அடுத்த டாம் டாம் அடிக்க வேண்டியதுதான். இப்படியே போயிட்டு போறோம் ஜாலியாக. நமக்கு என்ன சுவாமி, எத்தனையோ ஆச்சாரியா இருக்கா வரிசையா அவளுக்கு திருநட்சத்திரம் வந்திருந்தா இருக்கு. நாங்கள் அதே ரூட்ல தான் நாங்கள் போயிட்டு தான் இருப்போம்ன்றதாக சொல்லி நாம நம்மளை நினைச்சிட்டு இருக்கோம். சுவாமி இவ்வளவு சிரமப்பட்டு அதனுடையதான விசேஷங்களை அர்த்த விசேஷங்களை தான் கொண்டு வந்தார் அப்படின்னு கேட்கச்சு, அந்த அர்த்த விசேஷம் எவ்வளவு ஜாக்கிரதையாக காப்பாற்றப்பட வேண்டியது என்பதை உணரும். அப்ப கிருஷ்ணனே ஒன்றை உபதேசம் செய்திருக்கிறான் என்றால் கருமமும் ஞானமும் கொண்டு எழும் காதலுக்கு ஓர் இலக்கு. கீதார்த்த சங்கிரகத்தில் சுவாமி தேசிகன். அந்த கர்மயோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன, பக்தி யோகம்னா என்ன? கர்மயோகம் இன்னைக்கு காலத்துல டிவியில் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, நகி தியானேன சதிருஷம் பவித்ரமிக வித்யதே தியானாக்னி சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதே அர்ஜுன. அப்படின்னா ஐயாயிரம் பேர் ஒரு டவலை கீழே போட்டு முட்டி போட்டு உட்கார்ந்து இருக்கான் ஒயிட் அண்ட் ஒயிட்ல. இது பகவத்கீதை. நகி ஞானேன சதிருஷம்ன்றதான ஸ்லோகத்தையே தியானேன சதிருஷம்னு ஆட்சி தான் கீதை அடிச்சிட்டு இருக்கார் அவர். காலத்துல டிரான்ஸ்லேஷனோட அத்தனை பேரும் ஏரோபிக்ஸ் உட்காந்து ஆனு பார்க்கணும். அது பகவத்கீதையா பதஞ்சலி கீதையான்னு தெரியும். இல்ல பகவத்கீதைக்கு ஒரிஜினலா ஸ்ரீபாஷ்யக்காரர் அப்படி ஒரு அர்த்தம் பண்ணியிருக்கார். கிருஷ்ணனுடைய திருவுள்ளம் என்ன என்பதை அவர் காண்பித்திருக்கிறார். எப்படி? அது ஒரு அபிரக்ஷிதும் அக்ரதஸ்திதம் துவாம் பிரணவே பார்த்தரதே ச பாவயந்தா. சுவாமி தேசிகன் பரமார்த்த ஸ்துதியில் சாதிப்பார். எம்பெருமான் சர்வரக்ஷகன், காக்கும் இயல்பினன் என்பதை எங்கே பார்க்கலாம் என்றால் பிரணவத்தில் அவரக்ஷன் என்றது தாத்து இல்லையா? பிரணவத்தினுடைய அர்த்தம் அதற்கு மேலே சொல்ல முடியாது இந்த சபையில். அவ அகாரவாச்சனான பரமாத்மா ரட்சிப்பவன் என்பதை பிரணவத்தில் பார்க்கிறோம். அது ஒன்றும் புரியலையே சார், அதை விட்டுடு. நேர பார்த்தரதேச்ச பாவயந்தா. அர்ஜுனனுடைய தேரில் சென்று பார்த்தால் இந்த பரமாத்மா ரட்சிப்பவன், ரட்சகன் என்பது தெரியும். நீ பிரணவத்தில் இந்த பரமாத்மா ரட்சிப்பவன் என்பதை அறிகிறாயோ இல்லையோ, ஆனால் பார்த்தனுடைய தேரில் நீ பார்த்தாயானால் பார்த்தன் தேரில் பார்த்தால் உனக்கு அது தெரியும். பிரணவே பார்த்தரதேச்ச பாவயந்தா. எதை காப்பாற்றினான், யாரை காப்பாற்றினான்? அர்ஜுனன் ஒருவனையா காப்பாற்றினான்? உலகத்தையே காப்பாற்றுறதுக்காக கீதை. மெடிசின் நல்ல மெடிசன், அதுக்கு ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஆனால் மெடிசன் கிடைச்சுடுத்துன்றதுக்கோசரம் இஷ்டத்துக்கு கண்டபடி சாப்பிட்டா அந்த மெடிசன் எப்படி நமக்கு பலன்?
அப்படித்தான் இந்த கீதை மாட்டி முடிக்கிறது, திருமந்திரம் மாட்டி முடிக்கிறது எல்லாருக்கிட்டையும். உயர்ந்த அந்த மருந்து, ஆனா அந்த மருந்தை சர்வ சுலபமாக்கிட்டான். அந்த மருந்து எல்லா யார் வேணா போனா அந்த மருந்து கிடைக்கும், கரெக்டு. ஆனா யாருக்கு என்ன டோசேஜ் அது ஒண்ணு இருக்கு. யார் எவ்வளவு சாப்பிடணும்? ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கார்பரேஷன் ஆஸ்பத்திரியில ஒரு பாட்டில் எடுத்து போனா எல்லாருக்கும் ஒரே மிக்சர் கொடுப்போம், செக்கச்சவேன்னு. நீ வயிற்று வலிக்கும் அதே மிக்சர் தான் சாப்பிடணும், இரும்பு இரும்புக்கும் அதான் சாப்பிடணும், தலைவலிக்கும் அதான் சாப்பிடணும், ஒரே மாதிரி ஒரு மிக்சர் ஒன்று இருக்கும் சிகப்பு கலர்ல. ஆனால் டோசேஜ் வேறுபடும். வயிற்று வலிக்காரன் மூணு தடவை சாப்பிடணும், தலைவலிக்காரன் நாலு தடவை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு வித்தியாசத்தை கொடுப்பான். அந்த மாதிரி அதை தெரிஞ்சுட்டு நான் சாப்பிட்றேனே தவிர்த்து அதை கடைச்சுடுத்துன்றதுனால ஒரே பாட்டில் அப்படியே காலி பண்ண முடியுமா? பத்து நாளைக்கு சாப்பிட வேண்டிய மருந்து அப்படியே சாப்பிடலாமா? அந்த மாதிரி தான் கீதையினுடைய உண்மை பொருளை நாம் உணராமல் நாம இஷ்டத்துக்கு யார் யாரோ என்னென்னமோ கீதையை சொல்லிட்டு இருக்கா, எப்படி இல்லாம சொல்லிட்டு இருக்கான்றதாக சொல்லி அந்த கீதையை போய் அப்படி மண்டைய மண்டைய ஆட்டி நமக்கு மைக்ரேன் தலைவலி வருது. அர்ஜுனன் மட்டும் இல்லப்பா, அர்ஜுனனை வியாஜமாக வைத்துக் கொண்டு அர்ஜுனனை முன்னிலைப்படுத்தி பரமாத்மா என்ன பண்ணாங்க, சர்வலோக க்ஷேமத்திற்காக அற்புதமான ஒரு கீதையை கொண்டு வந்தான். ஏன் இத இந்த கீதை என்பது குருக்ஷேத்திரம், அது நடந்த நிகழ்ந்த நிகழ்களம் ஆடுகளம். எங்கே நிகழ்ந்தது என்றால் குருக்ஷேத்திரம் அப்படின்றது பதிமூன்றாவது அத்தியாயத்தில் சொல்லப்படும். இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்திரமித்யபிதீயதே என்பதாக க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகம் என்பது பதிமூன்றாவது அத்தியாயம். அந்த பதிமூன்றாவது அத்தியாயத்தில் இந்த தேகத்தையே க்ஷேத்திரமாக்கி சொல்லுகிறார். அது ஆழ்வார் ஊரிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி ரோமம் வைத்து ஒன்பது வாசல் என்று திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்றார். இந்த தத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னு. ஐயா, குருக்ஷேத்திரத்தில் இரண்டு பெரும் சைன்யங்கள் ஒன்றுக்கொன்று எதிர் நிற்கின்றன. திருதராஷ்டிரன் சஞ்சயன் வந்த உடனே சஞ்சயனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுத்சவம் மாமகா பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய. இதுதான் பகவத்கீதையின் தொடக்கமாக பெரியோர்களாலே சொல்லப்படுகிறது. பகவத்கீதையின் தொடக்கம் இது. அதாவது இப்ப ஸ்ரீமத் ராமாயணத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது வால்மீகியினுடைய முகாரவிந்தத்திலிருந்து வெளிவந்ததான உலகத்தின் முதல் ஸ்லோகம் மானிஷாத பிரதிஷ்டாந்தம்.
ரெண்டாவது சர்க்கத்துல ஆரம்பிக்கச்சேவே வால்மீகி மகர்ஷி நேரா அங்கிருந்து ஸ்நானம் பண்ண போனார். அங்க போய் ஸ்நானம் பண்ணச்சே வேடிக்கை பார்த்தார். ஒரு வேடுவன் ஒன்றுக்கொன்று ஆசையுடன் கூடியதான கிரௌஞ்ச பறவையில் ஆண் பறவையை அடித்து வீழ்த்தினான். மகரிஷியினுடைய கருணை தூண்டப்பட்டது. உடனே மகரிஷி அந்த வேடுவனுக்கு சாபம் அளித்தார். இதுதான் வால்மீகி வாயிலிருந்து வந்த முதல் ஸ்லோகம், உலகத்தினுடைய ஆதி காவியம். ஆனா அந்த எபிசோட வால்மீகி எப்படி எழுதுறாருன்னா பிளாஷ்பேக்கோட ஆரம்பிக்கிறார். தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம் வரம் என்பது ராமாயணத்துடைய முதல் ஸ்லோகம் என்பதாக முதல்ல நாரதராலே சம்க்ஷேப ராமாயணம் உபதேசிக்கப்பட்டத வால்மீகி முதல்ல சேர்த்துட்டு அப்புறம் தன்னுடைய ஸ்லோகத்தை கொண்டு வரும். எதை போல கீதையில அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பரமாத்மா பதில் சொன்னாலும் சஞ்சயன் வந்த பிறகு திருதராஷ்டிரன் கேட்ட கேள்வி முதல் ஸ்லோகமாக முதல் அத்தியாயமாக ஏற்படுத்தப்பட்டிருப்பதை போல. குரோனாலஜி வந்துன்னா முதல்ல ராமாயணம், அப்புறம் பாரதம். தபஸ்வாத்தியாய நிரதம் வால்மீகி கம்போஸ் பண்ணின முதல் ஸ்லோகம் இல்லை. வால்மீகி ஸ்லோகம் சாபம் தான் கொடுத்தார். ஆனா அதுக்கு டியூன் யார் போட்டார்? பரத்வாஜ். மியூசிக் போட்டது பரத்வாஜ். அவர் தான் அதை கம்போஸ் பண்ணினார். தபஸ்வா அவர் மானிஷாத பிரதிஷ்டாந்தம் டாய் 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 அப்படின்னு ஒரு மியூசிக் போட்டார். ஏன் தந்திரியிலேயே சமன்விதம் ராமாயணத்துல இருக்கு. ஆகையால இங்க திருதராஷ்டிரன் சஞ்சயனிடத்துல கேட்ட கேள்வி. இப்ப ரெண்டு மூணு விஷயத்துல நாம நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த கீதை அப்படின்னா அப்படின்னு சுத்தி சுத்தி பார்க்க வேண்டாம், கையில் இருக்கிற புத்தகத்தை பார்க்க வேண்டாம், எங்கேயுமே பார்க்க வேண்டாம். எங்க பார்க்கணும்? கீதை அப்படின்னே உள்ளுக்குள்ள பார்க்கணும். அதை பார்க்க தெரிஞ்சு விட்டா போறோம். அதனுடைய சுவாரஸ்யத்தை நாம என்ன புரிஞ்சு போறோம். எப்படி காண்பிக்கப்படுறது? திருதராஷ்டிரனுக்கு நூறு பிள்ளைகள், பாண்டுவிற்கு ஐந்து பிள்ளைகள். இதுல இப்ப பாண்டு இல்லை, திருதராஷ்டிரன் மட்டும்தான் இருக்கான். சகோதரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர். பாண்டுவும் திருதராஷ்டிரனும் சகோதரர்கள். பாண்டுவினுடைய ராஜ்யத்தையும் சேர்த்து திருதராஷ்டிரன் பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறான். ஒரு காலம் ஏற்பட்டதும் பாண்டுவினுடைய பிள்ளைகளிடத்தில் மறுபடியும் அந்த ராஜ்யத்தை ஒப்படைக்க வேண்டிய சந்தர்ப்பம். ஆனால் திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளுக்கு அதில் விருப்பம் இல்லை, அவர்கள் அதனை விரும்பவில்லை. திருதராஷ்டிரனை போல உலகத்துல மிகச்சிறந்தவன் யாரும் கிடையாது. மிகச்சிறந்தவன் எதுவரையிலும் அவன் பிள்ளை துரியோதனன் ஞாபகம் வரும் வரையிலும். எப்பொழுதுமே உபதேசம் என்ன பண்ணினாலும் லோகத்துல ஜனங்களுக்கு உபதேசம் பலிக்காது அப்படின்னு பல இடங்கள்ல நாம் திருஷ்டாந்தம் பார்க்கலாம்.
பாய்சன்றது ஒரு டிராப் தான், அது உள்ள போனோடனே அதுக்கு அதுக்கு இருக்கிற எஃபெக்ட், அதுக்கு இருக்கிற ரியாக்ஷன். மருந்து கொடுக்கச்சே இருக்கிறது இல்லை. ஒரு டிராப் பாய்சன் உள்ள போன உடனே ரொம்ப சீரியஸாக போயிடுறது. கொண்டு போய் ஐசியூவில் அட்மிட் பண்றான். டாக்டர் சொல்றாரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போன பிறகுதான் எதுவுமே சொல்ல முடியும்ன்றாரு. நவத்வாரத்திலையும் டியூப் சொருகி மருந்து உள்ள போயிட்டு இருக்கு. நீ இத்தினுண்டு பாய்சன் சாப்பிட்டியே, அதனுடைய எஃபெக்ட் எத்தகையது? இப்ப இத்தனை மருந்து உள்ள போயும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் உனக்கு ரிசல்ட்டே வரும்னு சொன்னா அப்ப எது ஆதிக்கம்? பொல்யூட் ஆகுதுன்றது ரொம்ப ஈஸி, அதுக்கப்புறம் கன்வின்ஸ் ஆகுதுதான் கஷ்டம். ஈஸியா பொல்யூட் ஆயிடும். ஒரு க்ஷணத்துல நம்ம மனசு தவறு பண்ணிடும். ஆனால் அதுக்கப்புறம் நாம அதுக்கு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுட்டு கன்வின்ஸ் ஆகுது இருக்கு பாருங்கோ, அதுதான் கஷ்டம். எது போல கஷ்டம்? நமக்கு நன்னா தெரியும், இப்படி பிறந்து தள்ள திண்டாடி இருக்கோம், தள்ள எடுத்து இதை இதில் மாட்டின்னு தவிக்கிறோம், எப்படியாவது இதுலேருந்து வெளியில வரணும் தெரியும். ஆனால் சரணாகதி பண்ணிக்கிறதுக்கு பயம். ஏண்டா என்ன சுவாமி அருணாமலேருந்து திரும்பி போச்சே, வழியில அடையார் ஆனந்த பவன் வருது, அதுக்குள்ள போகாம போனோன்னு இருக்கு சரணாகதி பண்ணிட்டா இதெல்லாம் வேலைக்காகுமா? எது ஆனந்த பவன்? இதை விட்டுட்டு நான் எங்க போக போறேன்? அந்த ஆனந்தத்துக்கு தேயே சதம் தேவானாம் ஆனந்தா, அதுக்கு எங்க போக போறேன்? நீ எங்க பார்த்தேனாலே நான் வரைச்சே ஒருத்தர் வழி சொன்னார் எனக்கு, நீ அடையார் ஆனந்த பவன். சரி சுவாமி, சாயங்காலம் எப்படி நீங்க பலாரத்தை அங்கேயே வச்சுக்கலாமா? முதல்ல அருணாமகாலம் முடிச்சுட்டு அப்புறம் போச்சே பார்த்துக்கலாம். அதனால சொல்றேன். ஆகையால திருதராஷ்டிரன்றவனுக்கு நல்ல விஷயங்கள் தெரியும். அவனுக்கு எத்தனை பேர் உபதேசம் பண்ணிருக்கா யோசிச்சு பாருங்க. விதுரருடைய உபதேசங்கள் உண்டு, வியாசருடைய உபதேசம் உண்டு, சனத் சுஜாதர் வந்து உபதேசம் பண்றாரு. சனத் சுஜாத்தியம் வேறு சங்கர பகவத்பாதர் அத்தியாச்சரியமான வியாக்கியானம் பண்ணி காமிச்சிருக்கார். அந்த சனத் சுஜாதர் வந்து வியாக்கியானம் அவனுக்கு உபதேசம் பண்றாரு. ஏன்? கிருஷ்ணனே வந்து பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லிட்டு போறான். உத்தியோக பருவத்துல கிருஷ்ணன் தான் கிருஷ்ணன் தூதா வந்த பொழுது கிருஷ்ணன் சொன்னான், அந்த பாரு திருதராஷ்டிரா, உன் பிள்ளை பேர்ல நீ வச்சிருக்கக்கூடிய பாசத்தினால மொத்த என்டையர் குலத்தை நீ நாசம் பண்ண போற. அதனால நீ மொத்த குலத்தையும் நாசம் பண்ண போற, நீ நடக்க போறதா இல்லையா பாருங்க. கடைசி வாணி அவனுக்கு பண்ணி வந்துருக்கு, லாஸ்ட் பட் not least. அதுவும் முடிஞ்சு போச்சு. அப்புறம் வியாசர் மகாபாரத யுத்தம் தொடங்கும் பொழுது திருதராஷ்டிரனை பார்த்து கேட்கிறார், என்னடா இந்த யுத்தம் நடைபெறுவதை பார்க்க வேண்டும் என்பதாக உனக்கு ஆசை உண்டான்னு கேட்கிறார். Do you wants to see? அதை பார்க்கணுமா? யுத்தம் நடக்கிறத பார்க்கணும். அப்ப திருதராஷ்டிரன் சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? சுவாமி, என் பிள்ளைகள் நூறு பேர் செத்து போறதை என் கண்ணால பார்க்க நான் விரும்புறேன், அதனால எனக்கு கண்ணு வேண்டாம். நன்னா இந்த யுத்தத்தினுடையதான முடிவு என்னன்னு திருதராஷ்டிரனுக்கு அப்பையும் தெரியும். இது வேற யாராவது சொல்லியிருந்தா நாம யோசிக்கிறோம். வியாசரிடத்துல பிரத்யட்சமா திருதராஷ்டிரன் சொல்ற வாக்கியம், என் பிள்ளைகள் நூறு பேரும் என் கண் முன்னாடி செத்து போறதை பார்க்கறதுக்கு நான் விரும்பல, ஆகையால எனக்கு கண் வேண்டாம்.
தென் அப்படின்னாரு வியாசர், ஆனா எனக்கு சண்டை நடக்கிறது தெரியும், யார் யார் எப்படி எல்லாம் சண்டை போடுறான் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சஞ்சயனுக்கு நீர் திவ்ய சக்ஷுச கொடுங்க. சஞ்சயனுக்கு திவ்ய சக்ஷுச கொடுங்க. வியாசர் சஞ்சயனுக்கு திவ்ய சக்ஷுச கொடுத்துட்டார். பத்து நாள் இருந்தாலும் சஞ்சயன் என்ன பண்ணினான்? முதல் பத்து நாட்கள், முதல் நாள் யுத்தம் ஆரம்பித்து பத்தாவது நாள் பீஷ்மர் அம்புப்படுக்கையில் விழும் வரையிலும் சஞ்சயன் நேரடியாக குருக்ஷேத்திர யுத்த பூமியில் தான் இருந்தான். நேரடியாக குருக்ஷேத்திர யுத்த பூமியில் தான் இருந்தான். அப்படி அதை இருந்து மறுபடியும் திரும்பி வந்த உடனே திருதராஷ்டிரன் இந்த கேள்வி கேட்கிறான். இப்ப நன்னா யோசிச்சு பாருங்க, சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு முதல் நாள் யுத்தத்தில் இருந்து ஆரம்பித்து பத்தாவது நாள் பீஷ்மர் விழுந்த வரையிலும் இப்ப சொல்ல போறான். பீஷ்ம பர்வத்துல முதல் இருபத்தி நான்கு அத்தியாயங்கள் என்ன? பூமியினுடைய நிலைக்களம், ஜம்மு தீபத்துடைய வர்ணனை, அந்தந்த தீபங்களுடைய வர்ணனை, அப்புறம் இந்த பூகோளத்துடைய the entire universe அதனுடைய வர்ணனை எல்லாம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் யுத்தத்துக்கு எவர்கள்லாம் எப்படியெல்லாம் பல திரட்டி வந்தா, எப்படியெல்லாம் அணிவகுத்தா, யார் எந்த பக்கம் நின்றா, யார் அந்த பக்கம் நின்றா, இது அத்தனையும் முதல் இருபத்தி நான்கு அத்தியாயங்கள்ல காண்பிக்கிறான். அதன் பிறகுதான் ஆரம்பிக்கிறான். பீஷ்ம பர்வத்துல இருபத்தி அஞ்சாவது அத்தியாயத்திலிருந்து ஆரம்பித்துதான் கீதை உபன்யாசம் ஆரம்பம். அதுல இருந்து நாற்பத்தி மூணு அத்தியாய பர்யந்தம் பதினெட்டு அத்தியாயங்கள் கீதையுடைய உபன்யாசங்கள் ஆரம்பம். அது நன்னா தெரிஞ்சு திருதராஷ்டிரன் கேள்வி கேட்க போறான். சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு முழுக்க சொல்லிட்டு கடைசியில ஒரு வார்த்தை, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தருத்ரஹா தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவாநீதிர் மதிர்பவான்னு பத்தாவது நாள் வரையும் போயிடுத்து. ஆல்மோஸ்ட் துரியோதனுடையதான சைன்யத்துல மேஜர் யாரு? பீஷ்மாச்சாரியர் போயிடுத்து. குருவிருத்த பிதாமகா விழுந்தாச்சு. இனிமே கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடியதான ஒரு ஹோப் கிடையாது. ஏன்னா மெயின் விக்கெட் சார் அவர் போயிட்டாருன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் யார் அடிச்சு அடிக்க போறா, இனிமேட்டு எல்லாம் டொக்கு தான் வைக்க போறோம் சொல்ற மாதிரியோ. அதையும் கேட்டுண்டு மறுபடியும் யுத்தத்தை நிறுத்தாமல் நடத்தினான்னு சொன்னா உலகத்துல திருதராஷ்டிரனை போல முட்டாள் யாரு? இப்ப இதுல என்ன தெரியுது? பகவத்கீதையை கேட்டாலும் நாமெல்லாம் இப்படிதான் இருப்போம். இதை முதல்லயே சொல்லிக்கூடாத சுவாமி, கஷ்டப்பட்டு வந்து உட்கார்ந்துருக்கவே மாட்டோமே, உமக்கே நாங்க கஷ்டப்பட்டு வந்து உட்கார்ந்தோம். அதுல இந்த ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல தெரிஞ்சதுன்னா சரி அவ்வளவுதான், ரைட் ஓகே ஜாலி ஐ ஜாலி கிளம்பி போக வேண்டியதுதான். இவ்வளவு தூரம் கேட்டும் திருதராஷ்டிரனுக்கு மனசு தெளிவடையல. அது பெருமாளுக்கு கன்ஃபார்ம்டா தெரியும். இவனை டார்கெட் பண்ணி பெருமாள் பேசுறார். திருதராஷ்டிரன் தான் ஒரு பர்சனுக்கோசரம் பெருமாள் இந்த கீதையை உபதேசம் பண்ணல, திருதராஷ்டிர கேரக்டர்ஸுக்காக பெருமாள் இந்த உபதேசம் பண்ண ஆரம்பிச்சார். எங்க கவனிக்கணும், இந்த க்ஷேத்திரத்தை முதல்ல பிரசம்சை பண்றான் திருதராஷ்டிரன். தர்ம க்ஷேத்ரே பர்வக்கிரமத்துல பாருங்க, இதெல்லாம் ரொம்ப இது உபன்யாசம் அப்படின்னு ஜாலியா நம்ம பாட்டுக்கு புராண சிரவணம் பாப விமோசனம்ன்ற மாதிரி பண்ண முடியும். உண்மையிலேயே அதை தெரிஞ்சு அனுபவிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா அதனுடைய அந்த கிரமத்தை பாருங்க. தர்மக்ஷேத்ரே, இதற்கு பெயர் தர்மக்ஷேத்திரம்.
அடுத்தது அதற்கு குருக்ஷேத்திரம் பேரு. தர்மத்தை வளர்க்கக்கூடியது, தர்மத்தில் நல்ல சிந்தனையை நமக்கு உண்டாக்கக்கூடியது அந்த க்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம். இதில் எல்லோரும் சேர்ந்திருக்கிறார்கள். சமவேதாக யுத்சவா, யுத்தத்திற்காகவே ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்திருக்கிறார்கள். யார் அவர்கள்? மாமகாக பாண்டவாச்சைவ, என்னை சேர்ந்த துரியோதனாதிகளும் என் என் தம்பியை என்னை சேர்ந்த துரியோதனாதிகளும் பாண்டவர்களும் ஒன்று திரண்டிருக்கிறார்கள் சொன்னார். அப்போ ஒரு கேள்வி வந்தது, பாண்டவர்கள் யாரு? திருதராஷ்டிரனை சேர்ந்தவர்கள் இல்லையோ? பாண்டவர்களும் திருதராஷ்டிரனை சேர்ந்தவர்கள் தானே. ஆனா பாண்டவர்களை அவன் தனியா சொன்னானே, அதுதான் திருதராஷ்டிரனுடைய குணம். சுவாமி ராமானுஜர் இதற்கு வியாக்கியானம் அருளி செய்யும் பொழுது சர்வாத்மனா அந்தஹா, ஆல்வேஸ் பிளைண்ட் அப்படிங்கிறது. திருதராஷ்டிரனுக்கு அழகான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தார், அந்த ஒரு அப்ஜெக்டிவ் கொடுத்தார். சர்வாத்மனா அந்தஹா, ஆல்வேஸ் பிளைண்ட். ஆல்வேஸ் பிளைண்டுன்னு சொன்னா போறாதோ, இது வேற ஆல்வேஸ் பிளைண்ட் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா ஆமா, என்ன உள்ள வெளியில ரெண்டு கண்ணுமே குருடுதான் அவனுக்கு. சில பேருக்கு கண்ணு பார்வை மட்டும்தான் தெரியாது, எத்தனையோ பேருக்கு இருக்காது பிசிக்கலி.